ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. சரி வாங்க, ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் அறுபத்தி ரெண்டாவது பகுதியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து அறுபத்தி ஒன்றாவது பகுதியில் ஃபைனலாக என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வீட்டுக்கு வந்து அட்வான்ஸு கொடுக்கல, கொடுக்காம பாதி மட்டும் கொடுத்துட்டு பால் காய்ச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்சு எங்களையும் அங்கே வச்சுட்டாங்க. பார்த்தா எங்கள் மாமியாரும் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்கன்னா, அவங்க ஹவுசிங் போர்டு வீடு வாங்கியிருந்தாங்க, அங்கே போயிட்டாங்க. சரிப்பா, இப்போ அந்த பாதி அட்வான்ஸை ஹவுஸ் ஓனரம்மா என்கிட்ட கேட்குறாங்க. எப்படி கல்யாணம் ஆகி ஒரு பத்து இருபது நாளையில் என்கிட்ட அட்வான்ஸ் கேட்குறாங்க. இதுக்கு நான் எங்கே போகிறது மக்களே, நீங்களே சொல்லுங்கள். அதை தான் நான் முடிச்சிருந்தேன். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வா அட்வான்ஸ் வந்து ஹவுஸ் ஓனர் அம்மா என்னைய கூப்பிட்டு கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, சொல்லிடுறேங்க்கா, சொல்லி நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரின்னு சொல்லி அதை முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு அப்போ வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. எவ்வளோங்க? எழுபது ரூபா. எழுபது ரூபா இது சம்பளம். வீட்டு வாடகை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. கல்யாண கடன் வந்து நாற்பதாயிரம் ரூபா. இப்போ இந்த வெறும் எழுபது ரூபா சம்பளத்தில் வீட்டு வாடகை கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு பேர் சாப்பிடணும். கல்யாணம் ஆன புதுசில் எங்கேயாவது போவோம் வருவோம், செலவு இருக்கும். அதெல்லாம் போகல மக்களே, சத்தியப்படிக்கு எங்கேயுமே நாங்கள் போனது கிடையாது. அப்படியே போனால் படத்துக்கு போவோம், வேறு எங்கேயும் விருந்துக்குன்னு நாங்கள் போனதே கிடையாது. விருந்துக்குன்னு யார் வீட்டுக்கும் எங்களை கூப்பிட்டதும் கிடையாது, நாங்கள் போனதும் கிடையாது. அந்த செலவே இல்லை மக்களே. எங்கள் அக்கா அவங்க ரெண்டு பேர் கூப்பிட்டுருந்தாங்க. மெட்ராஸ்க்கு அக்கா சின்னக்காவும் ஓசூரில் பெரிய அக்காவும் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நாங்கள் விருந்துக்கு போகலை. எங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரே மாசத்துல எல்லாமே தலைகீழ ஆயிடுச்சு மக்களே. நான் பாட்டுக்கு ஜாலியாக வேலை பார்த்துக்கிட்டு நான் இருந்தவன், அவங்க அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம்னு ஒன்று நடந்து ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கேயுமே போகலை, படத்துக்கு மட்டும்தான் போவோம், வேற எங்கேயும் போனது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, நான் பக்கத்தில் பலசர கடை சொன்னேன் இல்லையா, எங்கள் காம்பவுண்ட்லேயே பலசர கடை இருக்குன்னு. அந்த பலசர கடைக்காரன் என்னன்னா அறநூற்றி சில்லறை வந்து என்கிட்ட சொல்கிறாரு, அம்மா உங்கள் மாமியார் வாங்கினது பாக்கி இருக்குமா, அறநூற்றி சில்லறை இருக்குது, அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
என்னடா இது அப்படின்ட்டு அதுவும் எனக்கு ஒன்றும் புரியல. சரி போட்டோம், அதையும் நான் வந்து என் வீட்டுக்கார்ட்ட வாங்கி கொடுத்துறேனே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு உள்பாவடை, சட்டை துணி, சேலை எல்லாமே கடனுக்கு வாங்கியிருக்காங்க. சரியா மக்களே, புரியுதுங்களா? எல்லாத்தையுமே கடனுக்கு வாங்கியிருக்காங்க, டியூவுக்கு வாங்கி வச்சிருந்துருக்காங்க. அப்போ ஒரு நாள் காலையில் பார்த்துக்கோங்க, அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் வேலை விட்டு வர்றாரு. அப்போ வரும்போது அந்த டியூவுக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அண்ணன் வந்து காம்பவுண்டுக்குள்ளே நின்று என்கிட்ட கேட்குறதுக்காக உள்ளே வந்தவர் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க. வந்த உடனே தம்பி இந்த மாதிரி அம்மா வந்து உள்பாவடை, சட்டை, சேலை எல்லாமே எடுத்தாங்களாம், எடுத்தாங்க, அது கொஞ்சம் பணம் கொடுக்கணும்பா, இன்னும் அம்மா கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் பாருங்க என்கிட்ட வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா பாவாடை சட்டை துணியெல்லாம் எடுத்தியாமே, இவர் வந்து டியூவுக்கு எடுத்தியாம்ல, இவருக்கு நீ கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. யாருங்க டியூவுக்கு வாங்கினேன், யார் ஆளை காமிங்கன்னு சொல்லி நான் வெளியே வரேன். பார்த்தா அந்த அண்ணன் நிற்கிறாரு. என்ன நான் எப்பனே உங்கள்கிட்ட டியூவுக்கு வாங்கினேன் அப்படின்னு. இல்லைம்மா நீங்கள் வாங்கலை, உங்கள் மாமியார் உங்கள் கல்யாணத்துக்கு பாவாடை சேலை துணிமணி வாங்கினாங்கம்மா, அதைத்தான் அவர்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிற. அவர் என்ன சொல்கிறாருன்னு கூட எங்கள் வீட்டுக்காருக்கு புரியாமல் என்கிட்டயே வந்து கேட்குறாரு பார்த்துக்கோங்க. அப்போ நான் சொன்னேன், ஏங்க நான் என்னைக்கு இங்கே வந்து ப ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே நான் என்னைக்கு துணி எடுக்க போகிறேன் மக்களே, இன்னைக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு மக்களே, ஒரு துணி நான் டியூவுக்கு வாங்கினது கிடையாது. அப்போது கல்யாணம் ஆகி ஒன்றரை மாசத்துல நான் எங்கே போய் டியூவுக்கு துணி எடுக்க? ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. எங்கள் அம்மா எடுத்து கொடுக்குற ட்ரெஸ்ஸை தான் நான் போடுவேன், அப்படித்தான் நான் வளர்ந்துருக்கேன். அப்போ நான் வந்து சொன்னேன், ஏங்க இதெல்லாம் போய் நான் எடுத்ததே கிடையாதுங்க, நீங்கள் என்ன என்னைய சொல்கிறீங்கன்னு எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடம். அப்புறம் அவர் சரிண்ணே நான் பார்த்து தரேனே அப்படின்னு சொல்லி அவரே அனுப்பி விட்டார். ஆக மொத்தத்தில் எல்லாமே கடை, எல்லாமே கடை. பலசரக்கு அங்கே வீடு பிடிச்சி ஒரு மாதம் கடையிலேயே கடனை வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ரெண்டாவது வீட்டுக்கு அட்வான்ஸு கடனை வச்சுருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சட்டை துணிமணி ட்ரெஸ் எடுத்தது கூட கடை. அப்போ அந்த லிஸ்ட்டில் எவ்வளோ கடை, அது தனியாக கடை. சொல்லுங்க மக்களே. அதாவது நிறைய பேர் நான் சொல்லும்போது நினச்சிருப்பீங்க, என்ன இந்த பொண்ணு மாமியாரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா ஒரு பொண்ணு என்ன செய்வா சொல்லுங்க? நீங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
அப்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து படிக்கலாம் போகலை, வெறும் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க. அதை முடிச்சுட்டு பத்து வயசில் ஹோட்டலுக்குள்ளே வேலைக்கு போயிட்டாங்க. ஹோட்டலுக்குள்ளே வேலைக்கு போனவங்க அங்கேயே தங்கிடுவாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு வரமாட்டாங்க. மாதம் மாதம் எங்கள் மாமியார் வந்து சம்பளம் மட்டும் போய் வாங்கிட்டு வருவாங்க. அப்போ அந்த சம்பளமெல்லாம் எங்கே போச்சு தோணும்ல நமக்கு. அப்போ அந்த சம்பளம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. கல்யாண கடனுக்கு ஒரு பைசா அவங்க காசு போடலை. போடாமல் எல்லாமே கடனாக்கி கல்யாணத்தையும் பண்ணி எங்ககிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் விடியம்னு ஜாமான் இருக்கிறதெல்லாம் அள்ளிட்டு ஓடிட்டாங்க. இது யாருக்காவது நடந்திருக்கா சொல்லுங்க. உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி மாமியார் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லுங்க மக்களே. எனக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கா அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் இல்லையா? சொல்லுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க மக்களே. சத்தியமாக இந்த மாதிரி எல்லாம் செய்யவே கூடாது. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை. என்ன பண்ணிட்டேன், என்னால் முடியல. ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணேன், எங்கள் அம்மாட்ட தான் போய் நான் அழுதேன். எங்கள் அம்மாட்ட போய், ஏம்மா என்னென்ன மாதிரி கடனை வச்சுருக்காங்க, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக துணிமணி கடை அட்வான்ஸு அது இதுன்னு சேர்த்து வச்சுருக்குறாங்க. அந்த துணிமணி பலசரக்கு அட்வான்ஸுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வருது. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் எங்கேயாச்சும் வாங்கி கொடுமா, நான் வந்து அவங்கள முடிச்சு விட்டுட்டு வட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு வருவோம், அந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டி மட்டும் கட்டுவோம், வேறு வழி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட போய் கேட்டு, எங்கள் அம்மா வந்து அவங்க தவணை வாங்குறாங்க ஒரு அக்கா கல்யாணின்னு சொல்லிட்டு, அந்த அக்காவை என்கிட்ட மொத மொத அறிமுகப்படுத்துகிறாங்க மக்களே. கல்யாணம் ஆகி ரெண்டு மாசத்துல தவணை வாங்க தொடங்குறேன். தவணையினாலே எனக்கு பிடிக்காது, கடைங்காரே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவ கல்யாணம் ஆகி ரெண்டே மாசத்துல தவணை நான் வாங்குறேன். வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி வாரம் இரநூறுவா கட்டணும். வாரம் எவ்வளவு? இரநூறுவா கட்டணும். ரெண்டாயிரம் ரூபாய் தவணை. அதில் வந்து இவங்க வட்டி எடுத்துக்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஆயிரத்தி ஆமாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுப்பாங்க. அது மேற்கொண்டு இரநூறுவாயை போட்டு இருக்கிற கடனை பூரா நான் அடைச்சேன் மக்களே. இப்படித்தான் என்னோட வாழ்க்கை போச்சு. சரி, இதோடையா போகுது. இன்னும் நாளைக்கு நம்ம குறையும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மலர் ராஜா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. மீண்டும் நம்ம இன்னொரு உண்மை சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலர், மலரக்கா. நன்றி, வணக்கம்.